வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வாழ்க்கையும் அமைதியும் நிம்மதியும் கிடக்கட்டும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். Kathaigin ilavarasiயிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். இதுவரைக்கும் எனக்கு துணை நான் மட்டுமே இல்லை பன்னெண்டு பார்ட் பார்த்துருக்கோம். பன்னெண்டாவது பார்ட் ஃபுல்லாக என்னோட நேற்று அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால் அதோட மீதி பாதியை இப்போ நம்ம பார்க்கலாம். டிவி ஆன் பண்ணதும் டிவி சேனலில் லைவ் ஸ்டார்ட் ஆச்சு. பொதுமக்களை இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன விஷயம் பார்க்குறீங்களா? ஆமாங்க, உலகம் உலகத்திற்கு இவரை யாரு உலகத்தில் இவரை யாருக்கும் தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. பாப் மியூசிக் பிடிக்குன்னா எல்லாருக்குமே இவரை ரொம்ப பிடிக்கும். அவர் தான் மிஸ்டர் ஸ்கை. இவர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் தன்னுடைய பதினேழு வயதுலேருந்தே மியூசிக் ஃபீல்டில் வந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். நிறைய படங்களை நிறைய நடிச்சிருக்கிறாரு, நிறைய பாடல்களை பாடியிருக்கார். அவர்கள் பாடல்களை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தர். இசைக்கு மொழிகள் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க அவரோட இசைக்கு மயங்காதவங்க யாருமே இல்லை. அதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி தாய்லாந்தில் ஒரு டிவி சேனலில் நடந்த கேம் ஷோவில் எண்டிங் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதில் இருபத்தேழு வயதான இந்திய நாட்டைச் சேர்ந்த பிரபல எழுத்தாளர் ஹானஸ் ப்ரொடக்ஷனோட எம்டி தாராவுக்கு மிஸ்டர் ஸ்கை ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தார். வீடியோ அதை பற்றின வீடியோ கொஞ்சம் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தோடனே ஸ்கைக்கு ஒரே சிரிப்பும் வெக்கமும் கலந்து வந்துச்சு. பாடுனதெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்த மச்சி, ஆனால் உனக்கு செம்ம தில்லு மச்சி, எப்போ திடீர்னு யோசிச்சு என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே, நீ வேற லெவல் மச்சி அப்படின்னு பார்ப்பை சொன்னார். நீ வேற மச்சி, போட்ட எஃபர்ட்டுக்கு பதில் இன்னும் வரலையே அப்படின்னு ஸ்கை தாராவை பார்த்து சொன்னார். வீடியோ பார்த்தீங்களா? இவங்க இவங்களுக்கு ஓகே சொல்ல சொல்லி உலகம் அரங்கிலிருந்து நிறைய பேர் ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லா சோஷியல் மீடியாலையும் அவங்க மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான மீம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கான பதில் இன்னும் தாரா கிட்டேருந்து வரலை. அதிகாரப்பூர்வமான எந்த பதிலும் நம்மளுக்கு இது வரைக்கும் வரல. நான் அவருடைய சகோதரர் கவின் கிட்ட பேசும்போதும் அவரும் இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வரலை அப்படின்னு தான் சொன்னாங்க. வாங்க அவர்களை பற்றி பார்க்கலாம். எல்லாரும் தாராவை பற்றி நெட்டில் சர்ச் பண்ணுறாங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ தான் இது. தாரா இருபத்தி ஏழு வயதானவர். அவர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். அவங்களுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை பெயர் கவின். ஒரு சி ஒரு தாரா ஒரு சின்ன வயசு ஃபோட்டோ காமிச்சாங்க. அதில் தாராவுக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். தாரா தாரா ப பிரபல பாட்டு இசைவாணியோட பேத்தியும் அவர் தன்னோட பதினாலு வயசில் அரங்கேற்றம் பண்ணாருன்னு ஃப்ளைட் மாஸ்டர் கண்ணனோட பேத்தியும் நாலு முறை தேசிய விரு சிறந்த ஆசிரியருக்கான தேசிய விருது வாங்கின தாராவோட அப்பானும் சொல்லப்பட்டிருந்தாச்சு. தாராவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஸ்கையோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட வீட்டில் சின்ன வயசு அவங்க எப்படி இருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். அந்த வீடு ஃபுல்லாக ஸ்கையோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. அவங்க காலையில் எந்திரிக்கும் போது அந்த ஃபோட்டோவை தான் பார்ப்பாங்க, அந்த மியூசிக்கை தான் கேட்பாங்க. அவங்க அண்ணனை தொல்லை பண்ணி வீடியோலாம் போட சொல்லுவாங்க. இப்போது அவங்க அண்ணன் கிட்டேருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோவும் நான் வாங்கியிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ தான் தாரா ஸ்கைக்கு கிஸ் பண்ணுற மாதிரி வீடியோ வந்துச்சு. இவங்க எல்லாரும் ஏயின்னு கத்த ஆரம்பித்தாங்க. தாரா ஸ்வீட்டி முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட, தயவு செய்து டிவி ஆஃப் பண்ணுங்க, பார்ப்பேன், அதெல்லாம் முடியாது. ஸ்கை தாரா வெக்கப்படுறத பார்த்துக்கிட்டே இருந்தார். தாரா என்ன பண்ணுறதுன்னு இல்லாமல் ஜூஸை ஃபுல்லாக டக்கு டக்குன்னு இழுத்து குடிச்சிட்டு இருந்தான். மில்க் அங்கே இருக்க புள்ளையாடி நீ ஏண்டி அப்படின்னு கேட்டான். ஏண்டா என் மானத்தை வாங்குற, தயவு செய்து பேசாமல் போ அப்படின்னு சொல்ல, இந்த கவினுக்கு அறிவே இல்லை பாரு, எதெல்லாம் போய் கொடுத்துருக்கான், அவனுக்கு ஃபோனை போடு தாரா, ஃபோனை போடு ஸ்வீட்டி அப்படின்னு தாரா சொன்னான். அதுக்கப்புறம் தாராவை பற்றி இன்னும் தெரியாத சில விஷயங்களை வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி தாராவை பார்த்துருக்கீங்க. இப்போ அந்த நாலு வருஷத்தில் தாரா எப்படி மாறியிருக்காங்க, அவங்க டிவோர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் மாற்றிருக்காங்கன்னு பார்க்கலாம். தாரா கடந்த நாலு வருஷமாக புக் பப்ளிஷ் பண்ணிட்டு வராங்க. அவங்க எழுதுகிற எல்லா புக்குமே வித்துடும். தமிழ்நாட்டின் அவர் எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம் மட்டும்தான் திரையரங்குகளில் ஸ்பெஷலாக திரையிடப்படுகிறது. ஒவ்வொரு ஷார்ட் ஃபிலிமும் சுமார் பல கோடி வரை வசூலாகுது. அவங்களோட ஷார்ட் ஃபிலிம் உலக அரங்குகளை நிறைய நாட்டில் திரையிடப்படுது. முதல் முதலையாக ஷார்ட் ஃபிலிமில் ட்ராமாவில் ஒரு புரட்சியை இவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லை மக்களே, இவர்கள் இது வரைக்கும் எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணதே இல்லை. இவங்களோட எல்லா அவார்ட்ஸ் எல்லாமே ரகசியமாகவே வச்சுருக்காங்க. இவங்க யாருன்னு இது வரைக்கும் நம்ம யாருக்குமே தெரியாது. எல்லாமே கவின் என்கிற அவரோட பிரதர் மட்டும் தான் பார்த்துட்ருக்காரு. எடுத்த ஷார்ட் ஃபிலிம் பல கோடி குறைந்தது எதுவுமே இல்லை. உலக நாடுகள் அவங்களோட தயாரிப்புகளுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங்கே இருக்குது. அவங்களுக்கு அவங்க யாருக்குமே அவங்க முகத்தை அவ்வளவா தெரியாது. யாருக்கும் அவங்க முகத்தை காட்டினதே கிடையாது. அந்த மாதிரி ஒருத்தர் இருக்காங்கன்னு கூட யாருக்கும் தெரியாமல் ரகசியமாகவே பார்த்துட்ருக்காங்க. படத்தில் நடிக்கிறவங்களோட சம்பளத்தை விட அதிகமாக அவங்க ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இதில் ஒன்று பாருங்கள், யாருமே பிக் ஸ்க்ரீனில் நடிக்க அவங்க அலோவ் பண்ணதே கிடையாது. அவங்களோட கம்பெனியை தவிர அவங்க வேறு எந்த கம்பெனிக்கும் நடிக்க முடியாது. இதுதான் அவங்களோட கண்டிஷனாக இருக்கும். மில்க் ஆமாம் ஆமாம் இது உண்மை, என்கிட்டயே அப்படி தான் ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டா அப்படின்னு சொன்னான்.
தாரா இதய நோயால் இதய நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது அவங்க உடல் நல்லா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க பெரிய ஃபவுண்டேஷன் ஒன்று நடத்தி வராங்க. அதில் அவங்க எல்லாருக்கும் நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இது வரைக்கும் யாருக்கும் வெளியிலேயே தெரியாது. வருமானத்தில் பத்து சதவீதம் அந்த ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்துடுவாங்க. அங்கு அவங்க வாழ்கிற வீடு இன்னும் ரொம்ப சின்னதானதாக இருக்கும். அவங்க அப்பா கட்டின அந்த வீட்டில் தான் இருக்காங்க. அதே பழைய காரில் தான் அவங்க இன்னமும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அதோட வீடியோ கிளிப் இதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியிட்ட அவங்க புத்தகத்தை அவங்களோட பையன்தான் ஸ்பீச் கொடுத்தாரு. ஒரு எட்டு வயசு பையனால் எப்படி இவ்வளோ அருமையாக ஸ்பீச் கொடுக்க முடியும், என்னால் நம்பவே முடியல. அந்த அளவுக்கு அவர் கொடுத்திருந்தார். அப்போ தான் தெரிஞ்சது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படிங்கிற மாதிரி. அவளோட அவங்களோட ஒர்க்கர்ஸ் கிட்ட பேசும்போது தானே அவங்க எல்லாருமே சொன்னது, தாரா ரொம்ப சிம்பிளானவங்க, ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. அதே நேரம் வேலைன்னு வந்தால் பெண்ட் எடுத்துடுவாங்க. பாவம் பொண்ணையெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க வேலையில் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க அவ்வளோ ஃபேவர் பண்ணுவாங்க. ஒர்க்கர்ஸ் கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு தான் சம்பாதிக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இப்படி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. தாரா மாதிரி ஒருத்தவங்க தெரியா தெரியாத பெரிய ஆளுங்களே இண்டஸ்ட்ரியில் இல்லை. அவங்க எதை பற்றி யாரை பற்றியும் கவலைப்பட்டதாக தெரியல. அவங்களுக்குன்னு ஒரு பாதை, அவங்களுக்குன்னு ஒரு வழி, அவங்கள அவங்களே வழி நடத்தி வழி வகுத்து அதுக்கேற்ற மாதிரி நடந்திருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் அவ்வளவு சின்ன விஷயம் கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களோட உழைப்பு மட்டும்தான். அவங்க எப்போவுமே கோவப்பட்டதே கிடையாதுன்னு அவங்க ஒர்க்கர்ஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க கோவப்பட்டதை நாங்கள் பார்த்ததே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ரியாக்ஷன் மட்டும்தான் கொடுப்பாங்க. சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கோவமாக இருந்தாலும் சரி, எங்கேயும் யாரையுமே திட்டினதே இல்லை. அதே சேம் அதை எப்படி இருக்காங்கன்னு யாராலும் கண்டுபிடிக்கவும் முடியாது. அவங்க ஒர்க்கர்ஸ் அப்படி தான் சொன்னாங்க. அதோட மிஸ்டர் ஸ்கை அன்பு அதோட மிஸ்டர் ஸ்கையோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு தாரா உங்களை ஏற்றுக்கணும், நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம், நம்புகிறோம், சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு கூட நம்ம சந்திப்போம் அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை முடித்தாங்க. அப்போது பார்ப்பை, நிஜமாவே தாரா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க பாரு, யாருக்குமே இந்த விஷயம் தெரியல, ரொம்ப சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குல்ல தாரா. அதுக்கு பார்ப்பை, எனக்கு அதெல்லாம் தெரியாது, தெரியவே தெரியாது, எனக்கு இவ்வளோ வருமானம் வருது எல்லாம் எனக்கு நிஜமாவே தெரியாது, எல்லாமே கவின் தான், எல்லா கிரெடிட்டும் அவனுக்கு தான், அதே மாதிரி என்னோடய ஒர்க்கர்ஸ்க்கு தான், எனக்கு எவ்வளோ அசட் இருக்குன்னு கூட சத்தியமாக எனக்கு தெரியாது. உலகத்தில் நான் முழுசாக நம்புறது கவின் தான். நைட்டு பகலாக தூங்காமல் எல்லாத்தையும் விட்டுட்டு மேனேஜ் பண்ணுறது அவர் தான், அதனால் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், ஒரு படம் இவ்வளவு ஹிட் ஆகுதுன்னு எனக்கு தெரியும், அது நிறைய ரீச் ஆகுது என்று மட்டும் எனக்கு தெரியும். அவர்கிட்ட நான் கேட்டதும் இல்லை, எனக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எதுவுமே நான் கேட்டதில்லை. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னா ஓரளவு ஓரளவு முன்ன பண்ணதை விட இப்போ அதிகமாக பண்ணணும் பண்ணணும் பண்ண முடியுமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதை நான் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சுப்பேன். என்னோடய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஃபாலோவர்ஸ் மட்டும் அப்பப்போ செக் பண்ணுவேன். ஒவ்வொரு படம் முடிஞ்சதும் அந்த ஃபாலோவர்ஸ் லிஸ்ட்டை நான் பார்ப்பேன். அது இன்க்ரீஸ் ஆகிருக்கா, நம்ம ஏதோ உருப்படியாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நான் நினச்சிப்பேன். தாரா, நாளைக்கு அது ஓகே, இதோட இந்த டாப்பிக்கை நம்ம முடிச்சுக்கலாம். என்னை பற்றி அதிகம் பேச வேண்டாம், ஆல்ரெடி அவங்களே நிறைய பேசிட்டாங்க. நாளைக்கு நம்ம எல்லோரும் எங்கேயாச்சும் வெளியில் போவோமா? அதுக்கு மிஸ்டர் பி, இங்கே இருக்க சூழலில் நீங்கள் வெளியில் போகிறது அவ்வளவு நல்லதில்லை. எங்கே பார்த்தாலும் ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க, கூட்டம் கூடும், நிறைய சட்ட சிக்கல் எல்லாம் வரும். ஆல்ரெடி வந்து இன்ஸ்பெக்டர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்கும் அவங்களுக்கு சொல்லணும்னு போலீஸ் வந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. அப்படியா, ஓகே, நம்மளை மற்றவங்க தொந்தரவு பண்ண வேணாம். அப்புறம் நீங்கள் எல்லாரும் இங்கேயே இருந்து சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு சொன்னான். அப்புறம் நான் ஊருக்கு கிளம்பலாம் என்று நினைக்கிறேன். ஏன் அதுக்குள்ளே கிளம்புறீங்க ஸ்கை கேட்டார். அதுக்கு தாரா, வெளியிலையும் போக முடியாது, நீங்களும் ஆஃபீஸ் போக முடியாது, என்னால் உங்களுக்கு சிரமம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மகிழனை பார்க்கணும் போல இருக்குது. அவன் அவனை இத்தனை நாள் விட்டு நான் பிரிஞ்சு இருந்ததே இல்லை, அவன் ஞாபகமாகவே இருக்குது. அதுக்கு மில்க், உன்னோட முடிவை சொல்லிட்டு போ, நான் நான் யோசிக்கணும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு தாரா சொன்னான். தாரா என்ன முடிவு சொல்ல போகிறான்னு தெரியல. வாங்க அடுத்த பாட்டில் பொறுமையாக பார்ப்போம். Kathaigin ilavarasi நான் உங்கள் எஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.